Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் சர்க்கரை பொங்கல் எப்படி செய்கிறதுனா பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப டேஸ்டானது கூட. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோவுக்கு போகலாம். அதுக்கு நான் அரை கப் கெட்டியான சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் எடுக்கும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. கால் கப் அளவுக்கு பயத்தம்பருப்பு ரெண்டுத்தையும் ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டுத்தையும் கழுவி எடுத்து வந்தாச்சு. இதில் தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுருக்கேன். அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்க பைத்தம்பருப்பை வந்து நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா குழஞ்சிருக்கு. நம்ம ஊற வச்சுருந்த அவலை இப்போ சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பொதுவாக நம்ம அரிசியில் தான் பொங்கல் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி அவலில் செய்யும் போது டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகாது. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு நிறைய நெய்வேத்தியங்கள் செய்வோம். அந்த நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் பொங்கல் செய்யும் போது டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் சீக்கிரமும் நீங்கள் பொங்கலை செஞ்சு முடிச்சிடலாம். அவலை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடியை போட்டு நல்லா மலர்ந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அப்பப்போ திறந்து பார்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னொரு பக்கம் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரையிறதுக்காக நான் மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணலாம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைஞ்சிருச்சு. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு பக்கத்தில் ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். பேனை வச்சுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய்யை சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு அல்லனா உங்களுக்கு விருப்பமான அளவுக்கு முந்திரி பருப்பை வந்து நல்லா உடச்சி போட்டு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் முந்திரி பருப்பு தான் நிறையா இருக்கணும், அதனால நான் கால் கப்புக்கும் கொஞ்சம் கூடவா உடச்ச முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அவல் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். அவல் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு, நல்லா மலர்ந்து இருக்குது. இப்போ நல்லா மசிச்சு விட்டுருங்க. பொட்டேட்டோ மேஷர் இல்லைனா மத்து வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. அங்கங்கே நல்லா கடைஞ்சிங்கன்னா நல்லா குழஞ்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பொங்கல். நம்ம ஏற்கனவே நல்லா கரைச்சி வச்சுருக்க அந்த வெள்ளைப்பாகை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தூசு மணல் ஏதாவது இருந்தால் நல்லா வடிஞ்சு வந்துடும். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. டேஸ்ட்டை கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காகவும் ஒரு சிட்டிக்கு அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள். நம்ம ஏற்கனவே நல்லா பொரிச்சு வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் உலர்ந்த திராட்சை சாப்பிட மாட்டாங்க, அதனால நான் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பமாயிருந்தால் இருபதுலேருந்து இருபத்தஞ்சு உலர்ந்த திராட்சையை முந்திரி பருப்பு பொரிக்கும் போதே சேர்த்து நல்லா பலூன் மாதிரி நல்லா உப்பி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறினோன்னே நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு மூணு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, நேரம் ஆக ஆக நல்லா இறுகிக்கும். பாருங்கள், ரொம்ப அருமையான அவலை வச்சு, கெட்டி சிவப்பு அவலை வச்சு அருமையான ரொம்ப ஆரோக்கியமான சர்க்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி சிவப்பு அவல் வச்சு பொங்கலை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப அமிர்தமாக இருக்கும். இந்த மாதிரி நெய்வேத்திய ரெசிபீஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், அருமையான சிவப்பு அவல் வச்சு ஒரு அருமையான ரொம்ப மணக்க மணக்க சர்க்கரை பொங்கல் வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிமையான பொருட்களை வச்சு நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இந்த ரெசிபியை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானின் அருள் கிடைக்கட்டும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.